ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு வந்து ப்ரமோ ஒன் ரிலீஸ் ஆகுங்க. ப்ரமோ ஒன்லேருந்து வைல்ட் கார்டை வராங்களா வைல்டாக வராங்களா? ஸோ அந்த நான்கு பேர் தாங்க. ஆல்ரெடி வந்து நான் வந்து லாஸ்ட் வீக்கே வீடியோ போட்டிருந்தேன் வருவாங்கன்ட்டு. பட் வந்து நம்ம பிக் பாஸ் என்ன பண்ணுறா, கொஞ்சம் தள்ளி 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 நான்காவது வாரமாக அஞ்சாவது வாரத்தில் இறக்கியிருக்காங்க. ஆக்சுவலி எப்பயும் வந்து வைல்ட் கார்டு வந்து ஐம்பது நாள் கழிச்சு தான் வருவாங்க. இந்த வாட்டி வந்து இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வந்து யாருமே சரியாக கேம் விளையாடல, எல்லாருமே வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக விளையாடுறாங்கன்ட்டு டிஆர்பி கம்மியாக இருக்குது, கேம் சரியில்லை, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கிறதால சீக்கிரமாக இறக்கியிருக்காங்க போல இருக்குது. ஸோ அந்த நான்கு பேர் யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ண மக்களே. ஸ்மால் யூடியூபர் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க மக்களே. லைக்ஸ் கொஞ்சம் போட்டிங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும், கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் விஷயங்க. ஸோ முதல்ல வந்து வரப்போகிற வைல்ட் கார்டு யாரு கேட்டால் சாண்ட்ரா வராங்க. ஸோ சாண்ட்ரா வந்து உள்ளே வந்தோடனே நிற்கிறாங்க. நம்ம சேதனை கேட்குற என்ன பிளான் உங்களுக்கு, சும்மா வந்து ஏதோ தானே வந்து போகாமல் என்ன பிளான் வச்சுருக்கீங்க, ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்க கேட்குறதுக்கு உள்ளே ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப்பை வந்து அடித்து உடைக்க போகிறேன். ஸோ உடைச்ச பிறகு அவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன தெரிஞ்சுக்க போகிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க குரூப்புன்னு சொல்கிறது வந்து நம்ம கனி, சபரி, எஃப்ஜே இவங்க நாலு பேர் ஒரு குரூப்பு. ஸோ இந்த பக்கம் பார்த்தா பார்வதி மற்றும் திவாகர் ஒரு குரூப்பு, மற்றும் வந்து பார்வதி கமருதீன் ஒரு குரூப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம இவங்க ஆரோரா க கமருதீன் ஒரு குரூப்பு, வியானா சுபிக்ஷா அப்புறமா வந்து இவர் விக்ரம் ஒரு குரூப்பு. இந்த மாதிரி வந்து பல பேர் பல குரூப்பாக இருக்காங்க. எல்லாமே அடித்து காலி பண்ண போகிறோன்னு சொல்கிறாங்க. என்னை கேட்டீங்கன்னா வந்து எல்லாருமே பிக் பாஸ் உள்ள வயல்களாக வரவங்களாம் பயங்கரமான ஃபயராக கொடுப்பாங்க. லாஸ்ட் சீசன் கூட பார்த்துருப்பீங்க, வேறு லெவலாக கொடுத்தாங்க. தர்ஷா குப்தாலாம் வந்து வெளியில் போயிட்டு உள்ளே வந்தாங்க, கரெக்டுங்களா? வெளியில் போயிட்டு உள்ளே வரும்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து சில சீட்டெல்லாம் எழுதி கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எப்படி பண்ண போகிறீங்களா, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் சொல்லியிருக்காங்க. பட் வந்து இவங்க சொல்கிறது வந்து உள்ளே போயிட்டு அந்த பயங்கரமாக டாஸ்கில் வைப்பாங்க. ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போதே வந்து ஏதாவது டாஸ்க் கொடுத்துட்டு அவங்கள வந்து ஆட சொல்லுவாங்க. அது மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருவாங்களா, இல்லைன்னா வந்து இவங்க உண்மையிலேயே வந்து பயங்கரமாக விளையாடுவாங்களா, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, நம்ம திவ்யா கணேஷ்ன்ற வராங்க. திவ்யா கணேஷ் என்ன சொல்கிறாங்கன்னா, அது இல்லாமல் உள்ளே வந்து நிறைய பேருக்கு வந்து கிளாஸ் எடுக்க வேண்டியிருக்காங்களா. ஸோ இவங்க என்ன டீச்சராக போகிறாங்களா உள்ளே எப்படின்னு தெரியல. உள்ளே வந்து இருக்கிறவங்க எல்லாமே எல்லாருமே கிளாஸ் எடுக்கிற ஆளுங்க தான். அவங்களுக்கு என்னென்னா வந்து ரூல்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண தெரியல, பிக் பாஸ் கேம் எப்படி விளையாடணும்னு தெரியல. ஸோ தேவையில்லாமல் கத்துறது, பொங்குறது, இந்த மாதிரி அநாகரிகமாக பண்ணுறது, வார்த்தைகள் விடுறது, பீப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. தவிர அவங்களுக்கு கரெக்டாக கிளாஸ் எடுக்க வேண்டியெல்லாம் வந்து இவங்க வந்து அவ்வளோ பெரிய ஆளை கேட்டால் எனக்கு கேட்டால் தெரில. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு சொன்னால் வைல்ட் கார்டாக வரும்போது எல்லாமே வந்து பில்டப் கொடுத்தா தான் உள்ளே சேர்ப்பாங்க, அந்த மாதிரி தான் பில்டப் கொடுத்துருக்காங்க. மேபி உள்ளே போயிட்டு அவங்க கிளாஸ் எடுத்து அந்த கிளாஸ் அவங்க கவனித்து அதுக்கப்புறம் விளையாடினாங்க சூப்பர் தான். ஏன்னா வந்து பிக் பாஸ் சொல்கிற வந்து கேமையே வந்து இவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க. அவர் எவ்வளோ கிளாஸ் எடுத்து அதையே மதிக்க மாட்றாங்க. சேது என்ன சொன்னாலும் மதிக்க மாட்றாங்க. இவ்வளோ பேர் சொல்லியுமே கேட்கல. ஸோ இவங்க திவ்யா போன உடனே இவங்க எடுக்கிற கிளாஸ் வந்து அவங்க கேட்டுட்டா ஓகே தாங்க, நீங்கள் போகிறது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக சொல்லலாம்.
மற்றபடி நம்ம கண்டஸ்டன்ட் கண்டஸ்டன்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யார் யார் என்னென்ன ரகம், என்னென்ன விதம், எங்கெல்லாம் வந்திருக்காங்கன்றது நீங்கள் அனலைஸ் தான் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீங்கள் உள்ளே போன பிறகு பார்க்கலாம் உங்களோட கேம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வந்து டக்குன்னு ப்ரொமோ பார்த்துலாம் வந்து எல்லோரும் கேமெல்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ நம்ம இவங்களோட கேம் எப்படி இருக்குன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் நம்ம பிரஜன் இருக்கிற பிரஜன் என்ன சொல்கிறாருன்னா, உள்ளே போய் காலை வச்சோன்னா தரா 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 தரான்னு கிளியே போதான். பிரஜன், ஒன்றும் புரியல பிரதர், என்ன சொல்ல வரீங்கன்ட்டு. ஒரு வேளை நீங்கள் எல்லாம் வயல் காடு போகிறவங்களாம் சொல்கிறது உண்மையாக இருந்தால் சந்தோஷம் தான். ஆனால் உள்ளே வந்து நீங்கள் தரா தரா தர கிழிக்கிற அளவுக்கு தான் அந்தளவுக்கு முக்கியமான ஆட்கள் யாரும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து உள்ளே இருக்கிற வந்து ஃபஸ்ட்டு தான். பட் நீங்கள் சொல்கிற அளவுக்கு வந்து இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா வந்து ரம்யா கிழிக்கிறாள், பார்வதி கிழிக்கிறாரு, திவாகர் கிழிக்கிறாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கமருதீன் வந்து கிழிக்கிற ஆள் தான். ஸோ இவங்க வந்து உங்களை யாரும் மேலே கை வைக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ பிரஜனோட ஃபேன்ஸ் இருப்பீங்க இல்லைன்னு சொல்லல. பிரஜன் வெளியில் ஓகே, பட் பிக் பாஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம கண்டஸ்டன் தான் அவர். அவர் சொல்கிற மாதிரி வந்து உள்ள அது மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தால் சந்தோஷம் தான், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ பிரஜன் பேசுகிறது, அவர் சொல்கிற விஷயங்கள் இதெல்லாமே உள்ளே கொண்டு போயிட்டு அப்படியே பண்ணாங்கன்னா ஓகே. ஒரு நாள் பண்ணால் செட் ஆகாதுங்க. ஒரு வாரம் அட்லீஸ்ட் ஒரு வாரம் வந்து நீங்கள் அந்த மாதிரி ஃபயராக கேம் இல்லைன்னா தான் உங்களுக்கான ஒரு நேம் நல்லா நிற்குன்றது என்னோட கருத்தாக இங்கே வைக்கிறேன். நான்காவதாக வந்து நம்ம அமித் அவர்கள் உள்ள பிறகு அவர் என்ன சொல்கிறார், சிம்பிளாக வந்து இவங்க மூணு பேர் மாதிரி நான் வந்து வாய்ஸ் அவெல்லாம் விட மாட்டேன், நான் யாருன்ற யாருன்ற யாருன்றதை வந்து சொல்லி தான் காட்டுவேன், சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுவேன் மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு வேளை வந்து சம்பவம் இருந்தால் சந்தோஷம் மக்களே, நம்மளுக்கு தேவை சம்பவம். நீங்கள் வந்து பயங்கரமாக கண்டென்ட் கொடுத்தீங்கன்னா போதும். நம்ம வந்து உங்களை வந்து உங்களை பற்றி நாங்கள் வந்து எதுவும் ரிவ்யூ கொடுக்க தேவை கிடையாது. நீங்கள் இதே மாதிரி பேசின மாதிரியே உள்ளே போயிட்டு பர்ஃபெக்டாக வந்து எல்லாரையும் கிழிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் என்ன கேட்குறேன், அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ஒன் வீக்காவது இந்த ஃபயரோட கேம் விளாடணும். ஒரு நாள் கேம் எல்லாம் எனக்கு வேணாம். ஒன் வீக் ஒன் வீக் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து தரா தரா தரான்னு இழுக்கிறது, ஸோ கிளாஸ் எடுக்கிறது, உடைக்க போகிறது, நான் யாருன்னு காட்டுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இந்த ஒன் வீக் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒன் வீக் பண்ணால் கூட போதும் எனக்கு. வந்து எதுக்கு நான் நிறைய வைல்ட் கார்டு உள்ளே வருவீங்க, இந்த ஒரு நாளில் வந்து எல்லாருமே வந்து உங்களுக்கு அந்த பவர் கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு ஒன் ஒன் வீக் வந்து நீங்கள் எலிமினேஷன் கிடையாது. ப்ளஸ் வந்து ஒன் வீக் வந்து உங்களுக்கான பவர் கொடுக்கும். ஃபஸ்ட் டே உள்ளே போய் பவர் கொடுப்பாங்க. நீங்கள் யார் என்ன வேணால் பண்ணலாம், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எழுதி கொடுக்குறது, சொல்கிறது எல்லாமே இருக்கும். ஒரு நாள் மட்டும் கிடையாது, ஒரு வாரம் இதெல்லாம் நீங்கள் கேம் சூப்பராக விளையாண்டிங்கன்னா நான் வந்து உங்களை எல்லாருக்குமே ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணுற மக்களே. ஸோ இதுதான் மக்கள் என்னோட கருத்து. உங்களோட கருத்து இருந்தால் மறக்காமல் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.